அரும்பு.
ஹலோ, யார் இருக்கீங்க லைவில்? வாங்க பேசலாம். கதவு திறந்து விட்டு டவர் கிடைக்கும். லைவ்ல இருக்கவங்க அனு வாங்க வாங்க, அனு வாங்க. டாலர் சிட்டி ரெண்டு பேரும் என்ன அட்டண்டன்ஸ் ஒரே டைமில் போடுறீங்க? வேறு லெவல் நீங்கள் ரெண்டு பேரும். அனு சாப்பிட்டீங்களா? டாலர் சிட்டி சாப்பிட்டீங்களா? டாலர் சிட்டி லைக் டன், மிக்க மகிழ்ச்சி டாலர் சிட்டி. தமிழ் பொண்ணு ஹாய் ஹாய் தமிழ் பொண்ணு. டாலர் சிட்டி சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க. சாப்பிட்டாச்சு டாலர் சிட்டி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் டன், மிக்க நன்றி அனு. எனக்கே தெரியல சாப்பிட்டாச்சான்னு கேட்டால் எனக்கே தெரியுங்கிறீங்க. டாலர் சிட்டி தமிழ் பொண்ணு சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க. சாப்பிட்டேன் தமிழ் பொண்ணு, இங்கிலீஷ் பொண்ணு. Okay okay dollar city. Dollar city என்ன எல்லா லைவ்லையும் பூந்து விளையாடுறீங்க, எங்கே வேணாலும் பின்னாடியே வந்துடுறீங்க. ஹாய் அக்கா சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க அனு. சாப்பிட்டேன் அனு, நீங்கள் சாப்பிட்டீங்களா அனு?
எம்ஆர் ஹாய் அப்படிங்கிறாங்க தமிழ் பொண்ணு. ஓ, டாலர் சிட்டிவா? ஒரு டைமில் வந்ததுக்கு இல்லை, தொடர்ந்து 4 டைமில் 4 லைவில் பார்த்தேனே. டாலர் சிட்டி நீங்கள் வாவ், நீங்கள் வரலை டீ பொண்ணா, நீங்கள் தான் வரல தமிழ் பொண்ணுங்கிறீங்களா? நான் இன்னும் சாப்பிடவில்லை அப்படிங்கிறாங்க. ஏன் அனு சாப்பிடல? யாரோ ஹார்ட்டை சைடில் பறக்க விட்டே இருக்கிறாங்களே. மகிழ்ச்சி.